ஒரு முறை திருடன் ஒருவன் சிம்மபுரி நாட்டு மன்னரின் அரண்மனைக்கு திருடுவதற்கு சென்றான். அதே சமயம் அரசர் தன் குல குருவுடன் ஏதோ பேசிக் கொண்டிருப்பதையும் கண்டான். மறைவாக ஒளிந்திருந்த அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று அவன் கேட்டான். அதே அதே திருடனை பார்த்து, ஐயா, தாங்கள் என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார் அரசர். ஏன் திருடனிடம் அரசன் என் மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்கிறார் என்பதை பற்றி இக்கதையில் பார்ப்போம். வணக்கம், welcome to Kandaguru home tips. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பவர் கீத்து. என் கதையை கேட்பவருக்கும் என் கதையை படிப்பவருக்கும் நன்றி. இக்கதைக்குள் செல்லலாம். ஒரு முறை திருடன் ஒருவன் சிம்மபுரி நாட்டு மன்னரின் அரண்மனைக்கு திருடுவதற்கு சென்றான். அந்த சமயம் அரசர் தமது குலகுருவுடன் ஏதோ பேசிக் கொண்டிருப்பதை கண்டான். மறைவாக ஒளிந்திருந்து அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று அவன் கேட்டான். அரசன் குலகுருவை பார்த்து, குருவே, நீண்ட நாட்களாக எனது மகளுக்கு திருமணம் ஆகாமல் இருப்பது எனக்கு மிகவும் மனவேதனையை தருகிறது என்றார். உடனே குலகுரு அரசனை பார்த்து, அரசே, கவலைப்படாதே. பொழுது விடிதல் நம் ஊரின் எல்லைக்கில் உள்ள நதிக்கரையில் உன் காவலர்களை அனுப்புங்கள். அங்கு பல துறவிகள் தவம் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் பாவம் ஏதும் செய்யாத மிகவும் நல்லவர்கள். அவர்களின் ஒருவர் தம் மகளுக்கு ஏற்ற கணவர் என்றார் குலகுரு. மறைவில் இருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த திருடன் ஓர் எண்ணம் தோன்றியது. நாம் போய் நதிக்கரையின் துறவி போல் அமர்ந்து கொண்டால் காவலர்கள் நம்மை அரசனிடம் அழைத்துச் செல்வார்கள். அரசன் தன் குலகுரு சொன்னபடி அவருடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுவார். நான் அரசனின் மாப்பிள்ளையாகி விடுவேன். பிறகு இந்த திருட்டுத் தொழிலை விட்டு விடுவேன் என்று நினைத்து துறவி போல் வேடம் அணிந்து உண்மையான துறவியால் சேர்ந்து தியானம் செய்வது போல் அமர்ந்திருந்தான். பொழுது விடிந்ததும் தன் குலகுரு சொன்னபடி அரசன் சில காவலர்களை நதிக்கரைக்கு அனுப்பி அங்குள்ள துறவிகளுக்கு ஒருவரை தம் மகளை திருமணம் செய்து கொள்ள வருமாறு கூறி அழைத்து வரச் சொன்னார். காவலர்களும் அரசனின் ஆணைப்படி நதிக்கரைக்கு சென்று அங்கிருந்த துறவிகளிடம் அரசர் தம் மகளை மணந்து கொள்ள அழைத்து வருமாறு கூறியதாக ஒருவரிடம் கூறினார். அனைத்து துறவிகளும் இறைவனை சேர்வதற்கு தவம் புரிந்து அந்த துறவிகள் காவலர்களின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை.
காவலர்கள் இறுதியில் துறவி வேடம் அணிந்திருந்த திருடனிடம் வந்து, சுவாமி, நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும். எங்கள் அரசர் தமது மகளை இங்கிருந்த துறவிகளுக்கு ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவெடுத்துள்ளார். தாங்கள் இங்கிருக்கும் துறவிகளில் அனைவரிடமும் கேட்டுவிட்டோம். ஒருவரும் வருவதாக தெரியவில்லை. தாங்களாவது அருள் கூர்ந்து எங்களுடன் வந்து எங்கள் இளவரசியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார் காவலர்கள். இதை கேட்ட துறவி வேடத்தில் இருந்த திருடன் சற்று நேரம் சிந்தித்தான். இங்குள்ள அனைத்து துறவிகளும் உண்மையான துறவிகள், நல்லவர்கள். அதனால்தான் இவர்களுடைய வேண்டுகோளுக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் உடனே ஒப்புக்கொண்டால் நம்மீது மன்னன் சந்தேகப்படுவார் என்று மனதில் நினைத்தான். இச்சமயம் நாமும் உண்மை துறவிகள் போலவே இருக்க வேண்டும் என்று எண்ணியவனாக அமைதியாக இருந்தான். காவலர்கள் வெகு வெகு நேரம் கெஞ்சியும் கேட்டும் துறவி வேடத்திலிருந்த திருடன் ஒன்றும் கூறாமல் மௌனமாகவே இருந்தான். பின்னர் காவலர்கள் அரண்மனைக்கு திரும்பிச் சென்று அரசனை பார்த்து, அரசே அரசே, நதிக்கரையில் தவம் செய்யும் துறவிகள் எல்லோரிடமும் தாங்கள் கூறியதை சொன்னோம். ஒருவர் கூட எங்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனியாக உட்கார்ந்திருக்கும் ஒரு துறவி மட்டும் ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருக்கிறார். ஒருவேளை தாங்கள் நேரடியாக சென்று அழைத்தால் அவர் வருவார் என்றனர் காவலர்கள். அரசன் உடனே புறப்பட்டான். அரசன் துறவி வேடத்திலிருந்த திருடனை பார்த்து, ஐயா, தாங்கள் அருள் கூர்ந்து என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றனர். அரசன் கூறியதை கேட்டதும் துறவி வேடத்தில் இருந்த திருடன் ஒரு கணம் சிந்தித்தான். இந்த நிலையில் உண்மையான துறவி என்ன பதில் கூறுவார் என்று நினைத்து பார்த்தான். உண்மையான துறவி ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருப்பார் என்பதை அறிந்தான். அவனும் அவ்வாறு மௌனமாகவே இருந்தான். அரசன் தன் நாட்டின் பாதியை அவனுக்கு அளிப்பதாக தன் மகளை மணமுடித்துக் கொள்ளுமாறு வேண்டினான். அப்பொழுதும் திருடன் உண்மையான துறவி போலவே மௌனமாக இருந்தான். முடிவில் முடிவில் அரசன், சுவாமி, என் மகளை தாங்களுக்கு தருவதுடன் என் நாடு முழுவதையும் உங்களுக்கு தருவதாக கூறியும் தாங்கள் என்னுடன் வர சம்மதிக்காமல் இருப்பதிலிருந்தே தாங்கள் உண்மையான நல்ல ஒரு துறவி என்று கண்டு கொண்டேன். தங்களை போன்று ஒருவரை நான் இல்லற வாழ்க்கைக்கு அழைத்து பெரும் பாவம் என கூறியபடி துறவி வேடத்திலிருந்த திருடனின் காலில் விழுந்து வணங்கினான் அரசன். இதை கண்ட துறவி வேடத்தில் இருந்த திருடன் அழகாக சிந்திக்கத் தொடங்கினான். நம் உண்மையான நல்ல துறவி இல்லை, நல்லவர்கள் போல வேஷம் போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த வேஷத்திற்கு இவ்வளவு மதிப்பு கிடைக்கிறதா? ஏனென்றால் உண்மையான நல்ல துறவியாக நாம் ஆகிவிட்டால் இதைவிட மிக பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அல்லவா? நாம் ஏன் உண்மையான துறவியாகிவிடக் கூடாது? அவ்வாறு சிந்தித்து திருடன் அன்று முதல் உண்மையான நல்ல துறவியாக மாறிவிட்டான்.
நீதி. நல்லவர்களைப் போல வேடம் அணிந்து நடிப்பவர்களுக்கும் கூட நாளடைவில் நல்லவர்களாக மாறிவிடலாம். உண்மையிலேயே நம் நல்லவர்களாக இருந்துவிட்டால் நமக்கு கூடுதல் மதிப்பு தானே என நம் நல்லவர்களாகவே இருக்கலாம்.